நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. நீங்கள் ஏற்கனவே செட்டிநாடு டிவியை சப்ஸ்கிரைப் செய்திருந்தால் அதற்கு பதிலாக இப்பொழுது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். செட்டிநாடு டிவியில் இடம்பெற்ற அத்தனை நிகழ்ச்சிகளும் இனி நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவியில் இடம்பெறும். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.
ஒரு 5 பலகாரம் தான் அப்படின்னு ஒரு கட்டு வைக்கணும். ஒரு மண்டி, ஒரு கூட்டுக்கறி, பச்சடி, நான் ஏன் அவ்வளோ போட்டேன், நான் இவ்வளோ போட்டேன், அந்த மாதிரி வேஸ்ட் ஆகுறது. அதை முதல்ல அது வந்து தயவு பண்ணி அதை கட்டுக்கு கொண்டு வாங்க. இவ்வளோதாங்க நீங்கள் பலகாரம் போடணும். யாராக இருந்தாலும் 5 பலகாரம் தாங்க. மத்தியான சாப்பாடுனா இவ்வளவு தான். அது இலையில போகக்கூடாதுங்க வேஸ்ட்டு. டிவோர்ஸ் வந்து ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. இந்த 30 வயசுக்கு உள்ள பேரண்டெல்லாம் ரத்த கண்ணீர் வடிக்கிறாங்க. நாங்கள் பங்காளிகளுக்கு கூட்டு சாப்பாடு போடணும், எங்கள் பிள்ளையும் வாழணும். அந்த காலத்தில் வந்து காவிரி பூம்பட்டினத்தில் இந்த மாதிரி நம்ம குலம் அழிய போது சைவ பிள்ளைமார் வீட்டில் எடுத்தீங்கல்ல, இப்போ எங்களுக்கு ஒரு வழி சொல்லுங்க. தாயாரும் தகப்பனாரும் ஆட்சி இல்லத்தில் இருக்காங்க, முதியோர் இல்லத்தில் இருக்காங்க. நீ ஒன்றுமே செய்ய வேண்டாம், நடி. பெத்த தாயை போய் பால் கொடுத்த மாற தடவு, தலையை தடவு, ஆத்தா நான் இருக்கேன், நடிக்கங்கிறேன். நினைச்சு பாருங்க, அந்த காலத்தில் அறுத்து கட்டுற ஜாதி மற்றவங்கங்க, நம்ம அப்படி இல்லைங்க. அதுக்கு நீ உயிரோடு இருக்கையில் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம, அவங்களுக்கு துணிமணி வாங்கி கொடுக்காம, இறந்ததுக்கு அப்புறம் நீ ஒரு முழம் அகல பட்டு புடவை வாங்கி வச்சு, எங்கள் வீட்டில் 10 வயசுல செத்து போயிட்டா பாவாடைக்காரி, எங்கள் வீட்டில் 25 வயசுல செத்து போயிட்டா சுமங்கலி, நீ என்ன பிரயோஜனம்? அடுத்த வருஷம் நீயே எடுத்து கட்டிக்கிறது, அதை அதுக்குன்னே பார்த்து பெரிய புடவையாக வாங்கி வைக்கிறது.
பிள்ளைங்களுக்கு நகரத்தார்னா என்னன்னே தெரியல. இப்போ ஆச்சி ஐத்த எல்லாம் ஒரு பிள்ளை தான் இருக்குது எல்லாம். ஆனால் வந்து 3 குழந்தையாவது பெற்றுக்கணும் முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டு ஒன்றை ஓவியமாக வளர்த்துக்கிட்டு அதை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரெண்டாவது பேசிக்காக குழந்தைங்களுக்கு வந்து செட்டிநாடு பழக்க வழக்கங்களே தெரியல. ஆம்பளை பையங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க பாவம், வேறு வழி இல்லாமல் அவங்க வேறு இடத்துக்கும் போக முடியாமல் கஷ்டப்படுறாங்க. பொம்பளை பையங்க வேலை பார்க்குற இடத்துல ஈஸியாக யாராவது பிடிச்சிட்டு போயிடுதுங்க. பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுத்தா பேசாமல் இருக்கணும். பேசாமல் இருந்தால் தான் இவங்க அந்த பிள்ளைங்க நிம்மதியாக இருக்கும். பிள்ளைகளுக்கு கஷ்டம் வந்தால் தான் அவனுடைய சிரமங்கள் தெரியும். தொழில் கஷ்டமாக தான் இருக்கும். தொழில் செய்கிற மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா சனி ஞாயிறு ஊர் சுற்றணும்.
நான் கிட்டத்தட்ட 140 மாப்பிள்ளைகள் இருக்குது என்கிட்ட லிஸ்ட்டு. பெண் லிஸ்ட்டு இருக்கிறது 5 கூட கிடையாது. 140 மாப்பிள்ளைகள் வயசும் 35 வயசுக்கு மேலே 45 வயசு வரைக்கும். அந்த மாதிரி நம்ம சமுதாயத்தில் வந்து டைவர்ஸ் கேஸு நம்ம சமுதாயத்தில் தான் கூட.
நம்மள இனப்பற்று கம்மியாகிக்கிட்டே இருக்குது. நல்லா வசதியாக உள்ளவங்க காலேஜு நிறையா நிர்வாகம் நடத்துகிறாங்க. அதில் நம்ம இன பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். நம்ம இள பிள்ளைகளுக்கு படிப்புக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். மிச்ச சமூகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க காலேஜு அவங்களோட கம்பெனிகள்லாம் அவங்க பசங்களுக்கு தனியாக ஒரு பர்சன்டேஜ் ஒதுக்கி வச்சுக்குவாங்க. நம்ம எல்லாம் அப்படி கிடையாது.
மருமக்க என்ன பண்ணாலும் அதை கண்டுக்காமல் இருந்தோம்னா அது சரியாக வந்துடும். என் அனுபவத்தில் நான் சொல்கிறேன்.
முன்னெல்லாம் கட்டுப்பாடு இருந்தது நம்ம நகரத்தாரில். ஒரு பங்காளி பகுத்தாளின்னு உட்காந்து பேசி பிரச்சனையை சால்வ் பண்ணீங்க. அதுக்கு எல்லோரும் கட்டுப்பட்டாங்க. இப்போ யாருமே கட்டுப்படுறதில்ல. பணக்கார யாருமே அதை கண்டிக்க மாட்டேங்கிறாங்க பணக்கார பண்ணுறத.
நம் நகரத்தார் சமூகம் தற்பொழுது சந்திக்கும் மிக பெரும் பிரச்சனைகள் என்ன? பட்டினத்தார் திருவிழாவில் ஆட்சிமார்கள் நகரத்தார்கள் கலந்து கொண்ட அனல் பறக்கும் விவாத மேடை.
செட்டிநாடு இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நாம் பட்டினத்தார் திருவிழாவில் இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சி தொடர்ச்சியாக 10 நாட்கள் பதிவு செய்து நமது நகரத்தாரின் பண்பாடை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் முகமாக இந்த நிகழ்ச்சியை 10 நாளும் ஒளிப்பதிவு செய்து அதை தொகுத்து ஒரு முழு நிகழ்ச்சியாக நாள் வாரியாக உங்களுக்கு அளிக்கப் போகிறோம். இப்பொழுது இன்று 3ஆம் நாள் நிகழ்வு. இப்பொழுது இன்னும் சிறிது நேரத்தில் பட்டினத்தாரின் திருமண நிகழ்வை இங்கு நடக்க இருக்கிறது. அதற்காக இங்கு கூடியிருக்கிற நகரத்தார் பெருமக்கள் நிறைய பேர் கூடியிருக்கிறார்கள். அதில் நிறைய ஆட்சிமார்கள், நகரத்தார் செட்டியார்கள் அத்தனை பேரும் இருக்கிறார்கள். அவர்கள் நம்முடைய சமூகம் பற்றிய கருத்துக்களை செட்டிநாடு இணையதள நேயர்களுடன் இப்பொழுது பகிர்ந்து கொள்வார்கள்.
செட்டிநாடு டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் பிறந்த ஊர் நாட்டரசன்கோட்டை. எனக்கு திருமணமான ஊர் மதகுப்பட்டி. எனக்கு நகரத்தாருடைய அவங்கள பற்றி பேசணும்னு எனக்கு ரொம்ப நாளாக மனசில், ஆள் மனசில் சில ஏக்கங்கள் இருக்குது. எங்கள் சமுதாயம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த கோயில் பணி, அப்புறம் வந்து இந்த மாதிரி படிப்பு, அந்த மாதிரி நிறைய நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருந்தால் கூட ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் எனக்கு இறங்கி போகிற மாதிரி தோணுது. அதாவது ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து இந்த சாப்பாடு, நான் வந்து இந்த செவ்வூர் பாண்டி சொல்கிறேன், அமெரிக்க நடேசன் சொல்கிறேன், அந்த மாதிரி பிரபல்யங்களை சொல்லி காலையில் 7:30க்கே வந்து பலகாரம் கொடுக்குறாங்க. அப்புறம் அந்த 10:30க்கு திருப்பூட்டினோன்னு சாப்பாடு போடுறாங்க. தயவு பண்ணி இந்த இந்த செட்டிநாடுல வந்து அந்த அந்த இதை வந்து கொஞ்சம் நீங்கள் படம் எடுங்க, எவ்வளவு போகுதுன்னு. ஆமாம், அதை ஃபஸ்ட்டு வந்ததுக்கப்புறம் இலை போடலாம். ஒரு 5 பலகாரம் தான் அப்படின்னு ஒரு கட்டு வைக்கணும். ஒரு மண்டி, ஒரு கூட்டுக்கறி, பச்சடி, நான் ஏன் அவ்வளோ போட்டேன், நான் இவ்வளோ போட்டேன், அந்த மாதிரி வேஸ்ட் ஆகுறது. அதை முதல்ல அது வந்து சிவன் கோயிலில் ஜென்ஸு ஒவ்வொரு கோயில்லையும் நடக்குது. தயவு பண்ணி அதை கட்டுக்கு கொண்டு வாங்க. ரெண்டாவது,
நம்மோட சிறப்பே செட்டிநாட்டு சாப்பாடு தானே ஆச்சு, அதை வேண்டாங்கிறியே.
ஆமாம், அது இலையில போகிறது நல்லா இருக்கா நினச்சி பாருங்கள். அதை வந்து சிக்கனம் பண்ணி அதை பிள்ளைகளுக்கு படிப்புகளை நம்ம நல்லா செய்கிறோம், இன்னும் கொஞ்சம் நல்லா செய்யலாம். இவ்வளோதாங்க நீங்கள் பலகாரம் போடணும். யாராக இருந்தாலும் 5 பலகாரம் தாங்க. மத்தியான சாப்பாடுனா இவ்வளவு தான். அது இலையில போகக்கூடாதுங்க வேஸ்ட்டு. அன்னை தெரசா என்ன பண்ணாங்க, சாப்பாடு பரிமாட்ட கூட எடுத்துகிட்டு வந்து வேஸ்ட் ஆகிறதெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுத்தாங்கல்ல. நம்ம ஏன் அப்படியே அந்த பேப்பரோட பரப்பி அப்படியே தூக்கி குப்பையில் போடுறோம்?
ஓ, வேஸ்டாக கூடாதுங்கிறீங்க.
ஆமாம், அது வேஸ்ட் ஆக்க வேண்டாம். அது ரொம்ப மோசமாக இருக்குன்னு ஒவ்வொரு கல்யாணங்கள்லையும் பார்க்குறேன், அவ்வளவு வேஸ்ட்டுங்க.
ரெண்டாவது வந்து டிவோர்ஸ் பண்ணவங்கள புள்ளியில சேர்க்கக்கூடாதுங்க. டிவோர்ஸ் அப்போ தான் ஒளியும், அப்போ தான் வந்து நடக்குங்க. டிவோர்ஸ் வந்து ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. நான் 15 இயர்ஸ் நகரத்தார் மேட்ரிமோனி சர்வீஸ் பண்ணுறேன். முதல் கல்யாணம் ஒன்றுமே இருக்காது, 60% டைவோர்ஸ் டிவோர்ஸ் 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 தான்.
60%?
ஆமாம், அதுவும் 60% வந்து முதல் அந்த பொண்ணோ பையனோ அதர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்புறம் அண்டர்ஸ்டாண்டிங் தப்பாக போய் டிவோர்ஸ் ஆகி இந்த 30 வயசுக்கு மேல உள்ள பேரண்டெல்லாம் ரத்த கண்ணீர் வடிக்கிறாங்க. நாங்கள் பங்காளிகளுக்கு கூட்டு சாப்பாடு பண்ணணும், எங்கள் பிள்ளையும் வாழணும். அந்த காலத்தில் வந்து காவிரி பூம்பட்டினத்தில் இந்த மாதிரி நம்ம குலம் அழிய போது சைவ பிள்ளைமார் வீட்டில் எடுத்தீங்கல்ல, இப்போ எங்களுக்கு ஒரு வழி சொல்லுங்க.
ஆச்சி, முதல்ல ரெண்டு பேரோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், ரெண்டாவதுன்னு கேட்டிங்கன்னா பொண்ணுங்களுடைய ஏர்னிங் கெப்பாசிட்டி, அதுக்கப்புறம் அவங்களுடைய அபிலாஷைகள், அதாவது மைண்ட் செட்னு வச்சுக்கலாம் இல்லையா?
ஆமாம், அது பிள்ளைங்கள்ட்ட முடிவு கொடுங்கங்க. தம்பி, நீ நெட்லையோ இந்த பதில 10 பிள்ளைங்களை நம்ம நகரத்தார் பிள்ளைங்களா பாருங்க ஐயா. நாங்கள் நீ அந்த பிள்ளைங்களுக்கு சான்ஸ் கொடுங்கங்க. பேரண்ட் ஏன் அமுக்குறீங்க?
நம்ம கலாச்சாரத்தை சொல்லிக் கொடுக்கல, அது ரொம்ப தப்பு இல்லையா? நம்ம செட்டிநாட்டு கலாச்சாரத்தை பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுலேருந்து சொல்லிக் கொடுக்கணும். அது சொல்லிக் கொடுக்கறதே கிடையாது.
இல்லை, அப்படி தான் இருக்கும், விட்டு கொடுத்து போகணுத்தா அப்படின்னா பிள்ளைங்க விருப்பப்படி கல்யாணம் பண்ணி வாங்குறேன். நகரத்தாரில் பிள்ளைங்க விருப்பம் மாதிரி, அத்தா நீ சாப்பிட்டு வர்ற பாரு, நம்ம பையங்க இந்த கோயில் தா, இது இல்லாததா பாருத்தா அப்படின்னு பிள்ளைங்களுக்கு முடிவை கொடுங்களே. நீங்களே ஏன் போட்டு அழுத்துறீங்க? அவன் 5 3 வாங்குறான், இவன் 10 4 வாங்குறான், நான் இது பெருமை வேணும். அதை 10 மாதம் வெக்கமே படுறது இல்லைங்க. அடுத்த கல்யாணம் பண்ணி முட்டாய் ரொட்டி எடுத்து வைக்கிறாங்கங்க.
அது காரணம் என்னாச்சு?
பேரண்ட் வந்து பிள்ளைங்களுக்கு உரிமை கொடுக்கணுங்க. ஆமாம், பேரண்ட்டுக்கு உரிமை கொடுக்கணும்.
ரெண்டாவது நம்ம கலாச்சாரத்தை
பசங்களை அப்படி சொல்லி வளர்க்கணும் அந்த மாதிரி.
கிடையாது.
ஆமாம்,
சின்ன வயசு
அடுத்து என்ன சொல்ல போகிறீங்க?
அடுத்த வயசு ரொம்ப கொடுமைங்க. என்னங்க, மாதர் சங்க தலைவிங்க, மாதர் சங்க தலைவர், நான் விளக்கு பூஜை பண்ணுறேன், நான் அது பண்ணுறேன், ஒவ்வொரு ஊரில் எனக்கு கொடுமையாக இருக்குங்க. தாயாரும் தகப்பனாரும் ஆட்சி இல்லத்தில் இருக்காங்க, முதியோர் இல்லத்தில் இருக்காங்க. நீ ஒன்றுமே செய்ய வேண்டாம், நடி. பெத்த தாயை போய் பால் கொடுத்த மாற தடவு, தலையை தடவு, ஆத்தா நான் இருக்கேன் நடிங்கங்கிறேன். மருமக நடி, மக நடி, அப்புறம் எதுக்குங்கிறேங்கிறேன். முதியோர் இல்லத்தில் விடவே விடாதீங்கங்க. ஏன் கர்மா கர்மாங்கிறோம், முன்வினை பயன்கிறோம், எங்கெங்கேயோ போகிறோம். அதுதான் அந்த முன்வினை பயன்கிறது. இப்போ நம்ம யாராவதுக்கு முன்வினை கர்மாவில் இருந்தால் அவங்க முன்னோர்களை வந்து நம்ம கஷ்டப்பட்டிருக்காங்க, எங்கேயோ அடைச்சி போட்டுருந்துருக்காங்க, சாப்பாடு இல்லாமல் இருந்திருக்காங்க.
முதியோர் இல்லத்தில் சேர்த்துறதுக்கு எது, அப்புறம் படைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பெருசா இலை போட்டு
இல்லை, அது அடுத்த பாயிண்ட், அது நாலாவது வரேன், அது நாலாவது வரேன்.
இல்லை, இப்போ அது நீங்கள் காரணமா ஆம்பளை காரணம் நினைக்கிறீங்களா?
இந்த
ரெண்டு பேரும் காரணம், நிச்சயமா ஆம்பளையும் காரணம், கூட இருக்க பொம்பளையும் காரணம்.
இல்லைங்க, ஒவ்வொரு நகரங்கோயிலையும் சிவன் வீடு இருங்க, பொம்பளைங்க காரணம் இல்லைங்க.
நீங்கள் பொண்ணை அனுப்பிச்சி விட்டு பொண்ணை நீங்கள் அவங்க ரொம்ப பூ மாதிரி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க.
இல்லைண்ணே, நான் அண்ணே தயவு பண்ணி 78 ஊரா 90
முன்ன கல்யாணம் பண்ணி நீங்கள் பேசாம விட்டுருங்க.
அண்ணா தனியாக உங்கள்கிட்ட
அண்ணே 78 அண்ணே 78 ஊரா 96 ஊரான்னு எனக்கு தெரியாதுண்ணே. தயவு பண்ணி நகர சிவன் கோயிலில் நீங்கள் இதை கொண்டு வாங்க. ஒவ்வொரு சிவன் கோயிலையும் கொண்டு வந்து மீட்டிங் போடுறீங்கல்லண்ணே. ஏதாவது ஒரு படைக்கிற வீடுனா உடனே மீட்டிங் போடுறீங்க. மீட்டிங்கில் என்னென்ன பண்ணுறீங்க? தயவு பண்ணி இதெல்லாம் கொண்டு வாங்க. ஒரு 10% எனக்கு மாறினா போகிறேன். நீங்கள் 90, எனக்கு 100% வேண்டாம். நம்ம சமுதாயம் வந்து, நம்ம சமுதாயம் இப்போ ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா அதை போடுறாங்க வாட்ஸ்அப்பில், நம்ம சமுதாயத்தை இப்போ இது பண்ணுறாங்க, அவ்வளோ பெருமை பண்ணுறாங்கன்னு நினச்சி பாருங்க. அந்த காலத்தில் அறுத்து கட்டுற ஜாதி மற்றவங்கங்க, நம்ம அப்படி இல்லைங்க. தீ மீதியை சுற்றி வருவாங்கங்க. வாழைப்பழத்தோல் மறுக்கி அந்த அந்த செட்டியார் இறந்து போயிடுவார். அந்த ஆச்சி வெள்ளச்சியில கார வச்சுட இருப்பாங்க. வகுத்துல பிள்ளையோர் அவர் மருமால போயிடுவார். எவ்வளோ அந்த மாதிரிலாம் சொல்லலை. இப்போ நல்லா பட்டு புடவை கட்டுங்க, பூ வச்சுங்க, எல்லாம் தயவு பண்ணி டிவோர்ஸ் வந்து 10% வச்சுங்க. வெளிநாடை ஃபாலோ பண்ணுறீங்களங்க, அவங்க மாறிட்டாங்கங்க. ஆஸ்திரேலியாவில் அமெரிக்காவில் அவங்க மாறிட்டாங்க. நம்ம அங்கேருந்து அதை தான் பிடிச்சிட்டு வந்திருக்கோம். எங்கெங்க சொல்லி கொடுத்து வளர்க்குறது? ஆளுக்கு ஒன்று ஒன்று வச்சுருக்காங்க. கருகப்புள்ள கொத்து மாதிரி ஒன்று ஒன்று வச்சுருக்காங்கங்க. புள்ள எந்த முடிவாவது எடுத்துரும். நீ கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த முடிவு முதல்ல கொடுங்கங்க பிள்ளைங்கிட்ட. ஆத்தா நான் ஒத்துக்குவேன், அப்பா கவரிமன் மாதிரி ஏதாவது செஞ்சிடாதீங்கத்தா, இதனால ஆத்தாட்ட சொல்லுங்க அத்தா. யார் பிள்ளைகிட்ட அன்பா பாசமாக இருக்க பிள்ளைங்க கூட நீங்கள் பழகுங்க, பேசுங்க. ஆமாம், பூராத்துக்கு நீங்கள் வாங்க அண்ணே, எதுனாலும் நான் பேச தயாராக இருக்கனே. இந்த படைப்புன்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க, என்னென்னவோ படைப்புகள் சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் ஒன்றுமே சொல்லலை. நல்லா படைங்க, நல்லா பண்ணுங்க. பேழைப்பெட்டின்னு ஒன்று வச்சுருக்காங்க அண்ணே. அதுக்கு நீ உயிரோடு இருக்கையில் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம, அவங்களுக்கு துணிமணி வாங்கி கொடுக்காம, இறந்ததுக்கு அப்புறம் நீ ஒரு முழம் அகல பட்டு புடவை வாங்கி வச்சு, எங்கள் வீட்டில் 10 வயசுல செத்து போயிட்டா பாவாடைக்காரி, எங்கள் வீட்டில் 25 வயசுல செத்து போயிட்டா சுமங்கலின்னு என்ன பிரயோஜனம்? அடுத்த வருஷம் நீயே எடுத்து கட்டிக்கிறது, அதை அதுக்குன்னே பார்த்து பெரிய புடவையாக வாங்கி வைக்கிறது, அதெல்லாம் நிப்பாட்ட. உயிரோடு இருக்கையில் மதிங்க மனுஷனை. நான் சொன்னேன், அவங்களுக்கு காசு பணம் வேண்டாம். பெரியவங்களுக்கு ஒரு நடிப்பு, ஆத்தா சாப்பிடுவோமா, ஐத்தா இதை செய்வோமா, அவங்கள ஒரு ஃப்ரிட்ஜு பீரோவா நினைக்காதீங்க. அவங்களும் ஒரு ஜீவன், உயிருள்ள ஜீவன். அன்னைக்கு உன்னை வழக்கையில மூத்திரம் பீய பற்றி அருவருப்படலை, இன்னைக்கு நீயே அருவப்படுற. அருவப்பட்ட ஒரு டிரைவர் வாங்கி கட்டு, ஒரு வேலைக்காரியை போட்டு கூட இரு பக்கத்தில், ஆத்தா சாப்பிட்டியான்னு கேளு. அது ரொம்ப கொடுமைண்ணே. இந்த பேழைப்பெட்டி வைக்கிறது, படைக்கிறது, உயிரோடு இருக்கையில விட்டுட்டு அப்புறம் நான் அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், நான் தொட்டியத்தாங்கோயில் போகிறேன், நான் கயா போகிறேன், நான் இவர்கிட்ட சோசியர்கிட்ட போகிறது, அந்த சோசியர் என்ன சொன்னாலும் கேட்குறது, அதெல்லாம் தப்புண்ணே. மனித நேயத்தோடு இருங்க, அவ்வளோதான் நான் சொல்கிறேன். நம்ம சமுதாயம் நான் இவ்வளோ சொன்னதெல்லாம் எனக்கு வந்து 10% மாறினா எனக்கு சந்தோஷமாக இருக்குண்ணே. இந்த அண்ணன் ஏதோ நிறைய சொல்கிறாங்க.
செட்டிநாடு டிவிக்கு முதல்ல வணக்கம், வாழ்த்துக்கள். என் பெயர் நாகப்பன், மேலச்சூரி வைரவன் கோயில். நான் இப்போ என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, பேசிக்காக நம்ம முதல்ல சிலது மாறணும். பேசிக்காக எப்படி கேட்டிங்கன்னா, குழந்தைங்களை முதல்ல ஊருக்கு கூட்டி வரணும். நம்ம நகரத்தார் பகுதி எங்கே எப்படி இருக்கும், நம்ம செட்டிநாடுனா எப்படி இருக்குது அப்படின்னு முதல்ல தெரியணும் உங்களுக்கு. நம்ம நகரத்தார் நகரத்தார் பகுதினா முதல்ல நமக்கு பேசிக்காக என்ன கேட்டால் பிள்ளைங்களுக்கு நகரத்தார்னா என்னன்னே தெரியல. இப்போ ஆச்சி ஐத்த எல்லாம் ஒரு பிள்ளை தான் இருக்குது, எல்லாம் 3 பிள்ளைங்க இப்போ பெற்றுக்கணும்னு சொல்லிட்டு நான் நிறைய இடத்துல பேசியிருக்கேன். நம்ம கடலூர் நகரத்தார் சங்க தலைவர்னா நிறைய இடத்துல பேசியிருக்கேன். ஆனால் வந்து 3 குழந்தையாவது பெற்றுக்கணும் முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டு ஒன்றை ஓவியமாக வளர்த்துக்கிட்டு அதை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரெண்டாவது பேசிக்காக குழந்தைங்களுக்கு வந்து செட்டிநாடு பழக்க வழக்கங்களே தெரியல. நான் செட்டிநாடு எங்கே இருக்குன்னு தெரியல. நம்ம எந்த ஊர்னு கேட்டால் அதுவே ஊருக்கு வந்தால் தான் ஞாபகம் இருக்கும். லீவுக்கு ஊருக்கு கூட்டி வரணும், கல்யாணத்துக்கு ஊருக்கு கூட்டி வரணும், ஸ்கூல் படிப்புன்னு செய்யலாம். இருந்தாலும் ஒரு வருஷத்துக்கு 2 தடவையாக ஊருக்கு கூட்டி வரணும். படப்பு ஊர் திருவிழாக்கெல்லாம் கூட்டி வந்தால் தான் முதல்ல பழக்க வழக்கம் தெரியும். அமெரிக்காலேருந்து இங்கே வந்து நம்ம ஊரை பார்க்குறாங்க, நம்ம ஊரை நம்ம உள்நாட்டிலேருந்து பார்க்க முடியல. அதே மாதிரி இப்போ பெரும்பாலும் வெளிநாட்டு மாப்பிள்ளை தான் இப்போ பொண்ணுங்க விரும்புதுங்க மீனா. ஆனால் வெளிநாட்டு மாப்பிள்ளை வெளிநாடு கட்டி கொடுத்தீங்கன்னா பொண்ணு நமக்கு இல்லை, பையன் நமக்கு இல்லை, சுவீகாரம் விட்ட மாதிரி தான். அவங்க திரும்பி வரமாட்டாங்க, ஆத்தா வச்சு பார்க்க மாட்டாங்க, அவங்க இந்த லைஃபுக்கு வரமாட்டாங்க. அந்த மாதிரி எங்கள் ஊரில் நிறைய அது மாதிரி இன்சிடென்ட் இருக்குது. அவங்க 2 பேரும் ஒருத்தர் இன்ஜினியர், ஒருத்தர் டாக்டரு. அவங்க ஆத்தா மட்டும்தான் இருந்தாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. 2 பேரும் அங்கே போயிட்டு மருமகளும் வரல, பேரங்களும் வரல, யாரும் வரல இங்கே. அவங்க ஆத்தா பற்றி நாங்கள் தான் கரெக்டாக கரெக்ட் பண்ணோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி இருக்குது. வெளிநாட்டு மோகம் அதிகமாக இருக்குது பிள்ளைங்களுக்கு. பொம்பளை பிள்ளைங்கள்லாம் என்ன நினைக்குது, படித்து வேலை பார்க்கணும், யாரையும் மதிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆம்பளை பையங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க பாவம், வேறு வழி இல்லாமல் அவங்க வேறு இடத்துக்கும் போக முடியாமல் கஷ்டப்படுறாங்க. பொம்பளை பையங்க வேலை பார்க்குற இடத்துல ஈஸியாக யாராவது பிடிச்சிட்டு போயிடுதுங்க, அதை லவ் பண்ணிக்கிட்டு. பையில வந்து ஊரில் உள்ள சூழ்நிலைகள் அப்பா ஆத்தா பச்சியுடைய மரியாதை போயிடுன்னு 35 வருஷத்துக்கு வெயிட் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறது தெரியாமல் இப்போ தடுமாறுற சூழ்நிலை இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலைகள் ரொம்ப கஷ்டப்படுது. நம்ம டைவர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆச்சி நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னா பிள்ளைகளை வந்து நீங்கள் எப்படியோ உங்கள் தோதுக்கு நீங்கள் இப்போ பார்த்து பழகிக்கணும்னு சொல்லணும். இவங்க காலையில் எந்திரிச்சோன்னே எந்த ஆத்தா நல்லா இருக்கியா, நீ என்ன குழம்பு வச்ச, என்ன இன்னைக்கு சமையல் பண்ணியேன்னு கேட்டு என்ன ட்ரெஸ் பண்ணுற, உங்கள் மாமியார் என்ன சொன்னாங்க, செட்டியார் என்ன சொன்னாங்க, அவளை பிள்ளைகளை போட்டு படுத்தி வைக்கிறாங்க. அவங்க பண்ணோன்னு இவ ஒன்று ஒன்று சொல்ல சொல்ல இவ இங்கேருந்து சுரு கொடுத்து அந்த பிள்ளைகளையே வாழ்க்கையை கெடுத்து போடுறாங்க. மெயினாக அந்த மாமியார் பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுத்தா பேசாமல் இருக்கணும். பேசாமல் இருந்தால் தான் இவ அந்த பிள்ளைய நிம்மதியாக இருக்கும். நீ நல்லதோ கெட்டதோ அங்கேயே பார்த்துக்காத்தா எப்படியோ பண்ணிக்கினா சும்மா இருக்குங்க. அது சும்மா இருக்குங்க. இப்போ கல்யாணம் பண்ணி கொடுத்த பிறகு அதை ஒன்று ஒன்று அது கொஞ்சம் நோகப்படாதுன்னு நினைக்கிறாங்க. பிள்ளைகளுக்கு கஷ்டம் வந்தால் தான் அவருடைய சிரமங்கள் தெரியும். அங்கே மாமியார் வீட்டில் போயிட்டு அவங்க சிரமங்கள் இல்லாமல் இருந்து நல்லா இருக்கட்டும், நல்லா வாழட்டும். கொஞ்சம் சின்ன சின்னது கூட தாங்கிக்க மாட்டேங்குதுங்க. அதனால தான் டைவர்ஸ் நிறைய வருது. அதே மாதிரி இப்போ மாமியார்லாம் மருமகளுக்கு பயந்தான் இருக்கா, மாமியார் கொடுமையெல்லாம் கிடையாது. எந்த மருமக ஏதாவது சொல்கிற போகிறாலும் பயந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சொல்ல டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடுவாளோ, நமக்கு சாப்பாடு பண்ண மாட்டோம்னு நினைக்கிறாங்க. ரெண்டாவது சொத்தை வச்சுக்கின்னு ஒரு பிள்ளையா இருந்தால் யாரை கொடுக்குறேன்னு யோசிக்க, 5 பிள்ளைனா பகிர்ந்து கொடுக்கணும்னு பயப்படுவாங்க. நமக்கு தானே தரணும், என்ன ஒன்று ஆத்தா பிடிச்சி நினைக்கிறா சொத்தை வச்சிருந்தா கூட. அதெல்லாம் சம்பாதிச்சதும் கஷ்டம். நான் சம்பாரித்து கொஞ்சம் நல்ல காரியத்துக்கு செலவு பண்ணுங்க. இந்த மாதிரி சமூகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப மோசமான நிலைக்கு போயிடுச்சு. அது காரணம் இப்போ டிவி, கம்ப்யூட்டர், போக்குவரத்து வந்தாலும் கூட நம்ம கட்டுக்கப்பாக இருக்க முடியும். அதுக்கு மெயின் காரணம் பிள்ளைகளை வந்து ஊருக்கு ஓட்டி வரணும், சொந்த பந்தங்களோட பழக்கணும், ஐத்த அம்மா என்ன யாருன்னு தெரியணும். இப்போ பெரும்பாலும் டாடி மம்மின்னு சொல்கிறாங்க, அதை சொல்லக்கூடாது. ஆத்தா அப்பா சொல்லாட்டியும் அம்மா அப்பாவும் சொல்லலாம்.
அம்மா அப்பாவை சொல்லலாம். அந்த மாதிரி கலாச்சாரத்தை பழக்கணும். பழக்கி ஒவ்வொரு விஷயத்துலையும் என்னென்ன சிரமங்கள் இருக்குன்று அதை மாதிரி சொல்லி பழக்கணும். நான் ஆட்சி வந்தாச்சில் ஒரு பிப்ரவரி மாதம் எழுதியிருக்கேன் இந்த விஷயத்தை பற்றி. அது மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் 3 குழந்தை இருக்கணும் கண்டிப்பாக. பையங்களாக இருந்தால் இந்த காலத்தில் 2 பையனாக இருந்தாலும் ஒரு பையனத்தையும் வெளிநாட்டுக்கு அனுப்பலாம். சம்பாதிக்கணும் வேறு தேவைதான், உள்நாட்டில் சம்பாதிக்க முடியும். அதே மாதிரி இப்போ தொழிலெலாம் ரொம்ப பிள்ளைங்க ரொம்ப கெட்டு போச்சு. இப்போ எல்லோரும் வேலைக்கு போகணும் வேலைக்கு போகணும் நினைக்காம அந்த காலத்தில் விவசாய நிலம் இருந்துச்சு. பர்மாலாம் விவசாயம் பண்ணி தான் சம்பாதிச்சாங்க, அரிசி விற்றேன். இன்னைக்கு விவசாயம் நல்லா இருக்கும் கண்டிப்பாக. விவசாயத்தை பெருக்கணும். பசங்கள்லாம் விவசாய நிலம் வாங்கி அது நிறைய நம்ம நிலம் பூரா கம்மியான விலைக்கு விற்றுட்டோம் கம்ப்ளீட்டாக. அது மாதிரி திருநெல்வேலி சைடோ தஞ்சாவூர் சைடோ வாங்கினாங்கன்னா நிச்சயமாக இம்ப்ரூவ் பண்ண முடியும், சிரமமில்லாத சம்பாதிக்க முடியும். அது நான் நிறைய உதாரணங்கள் சொல்ல முடியும். நாங்களே எங்களுக்கு ஒரு 30 ஏக்கர் வச்சுருக்கோம், வருஷத்துக்கு 50-30 லட்ச ரூபா சம்பாதிக்கிறோம். அதனால் அதை வச்சு பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. தொழில் கஷ்டமாக தான் இருக்கும். தொழில் செய்கிற மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா சனி ஞாயிறு ஊர் சுற்றணும், சனி ஞாயிறு ஹோட்டலில் போய் சாப்பிடணும், வீட்டில் சமைக்கப்படாது. இதுக்காக தான் அவங்க பண்ணுற வேலையே. ஆமாம், இதுன்னா என்ன லீவ் எடுக்காமல் இப்போ தொழில் பண்ணுற மாப்பிள்ளை லீவ் எடுக்காமல் எங்கே ஊருக்கு போகலாமே, யாரும் போய் பர்மிஷன் கேட்க வேண்டியது இல்லையே. நம்ம நினச்சா இப்போ கடை பையனை பார்த்து சொல்லிட்டு போகலாம். அந்த மாதிரிலாம் நினைக்கல. அப்போ எந்த சிரமமும் இல்லாமல் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. வீட்டில் வேலை பார்க்கக்கூடாது, நைட்னா வெளியே போய் சாப்பிட்ணும், வீட்டில் சமைக்கிறதே பொம்பளைய மறந்துடுவா போகுது கொஞ்ச நாளில். இந்த மாதிரி சூழ்நிலை தான் உருவாக்கிட்டு இருக்கு. எல்லாரையும் சொல்லலாம், அதில் ஒரு 10% எக்ஸம்ஷன் இருக்கலாம். ஆனால் எல்லாருமே பிள்ளைகள்லாம் ரொம்ப கஷ்டப்படாமல் இருக்கணும், நோவப்படாது, கொஞ்சம் கூட அழுகப்படாது, கண்ணில் தண்ணி வரப்படாதுன்னு நினைக்கிறாங்க. கொஞ்சம் சிரமப்பட்டு வளர்த்தா நல்லது. சமுதாயம் மேம்படணும். அதுக்கு வேண்டிய வழிகளை இந்த மாதிரிலாம் ஒரு ரொம்ப கூட்டம் போட்டால் சொல்லி சொல்லி மாண்டு போச்சுவாங்க. கூட்டத்தில் யாரும் காதில் வாங்குறதில்ல. இந்த மாதிரி ஒரு சாதாரண இதில் நிறைய சொல்லி அதுகளுக்கு மனசில் படுற மாதிரி சொன்னோம்னா நல்லாயிருக்கும். இல்லை பெரிய மாநாடு போட்டு பிரயோஜனம் இல்லை. இந்த மாதிரி நிறைய இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பொம்பளைங்க நிறைய வந்த இடத்துல சொன்னீங்கன்னா அது நல்லாயிருக்கும். ஆம்பளைங்க சைடு குறை இருந்தால் நாங்கள் மாற்றிக்கிறோம், மாற்றிக்க ரெடியாக இருக்கோம் நாங்கள்.
என் பெயர் தியாகராஜன், ஊர் வளையப்பட்டி. நான் ஸ்டேட் பேங்க் ரிட்டையர்டு AGM. இப்பொழுது பிஸ்னஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன். என்னுடைய கடையிலேயே பொன்னமராவதியை சுற்றியுள்ள ஊர்களைச் சேர்ந்த நான் கிட்டத்தட்ட 140 மாப்பிள்ளைகள் இருக்குது என்கிட்ட லிஸ்ட்டு. பெண் லிஸ்ட்டு இருக்கிறது 5 கூட கிடையாது. 140, இந்த 140 மாப்பிள்ளைகள் வயசும் 35 வயசுக்கு மேலே 45 வயசு வரைக்கும். நிறைய பெண்கள் வந்து பெண்ணுடைய ஜாதகத்தை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு சொல்லிட்டு போகிறாங்க, என் பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு. ஜாதகத்தை வைக்கிறதில்ல. அந்த பொண்ணு என்ன சொல்லுது, மாப்பிள்ளை வந்து கடை வச்சுருக்கப்படாது, உத்தியோகத்தில் தான் இருக்கணும், உத்தியோகத்தில் இருந்தால் தான் நான் போவேன். கடை இருந்தாக்கா அவன் காலையில் 7 மணிக்கு கடை திறக்க போயிடுவார், ராத்திரி 10 மணிக்கு வருவார், என் மாமியாவுக்கு சேலை துவச்சி போடுறதுக்காக நான் இருக்கேன் அப்படின்னு கேட்குற பெண்கள் தான் இப்போ நிறைய. அடுத்து நிறைய பெண்கள் வந்து வெளிநாட்டு மாப்பிள்ளையை விரும்பினால் கூட தாய் தகப்பன் இப்போ விரும்புறதில்ல. காரணம், வெளிநாட்டு மாப்பிள்ளைகளாக இருக்கிறவங்க அங்கேயே ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிட்றாங்க. இங்கே வந்து தாய் தகப்பனுடைய கட்டாயத்துக்காக ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு அதையும் விட்டுட்டு போயிடுறேன். அப்படி எங்கள் ஊரில் 2-3 கேஸ் ஆயிடுச்சு. அதே போல் நம்ம சமுதாயத்தில் வந்து டைவர்ஸுங்கிறது ஒரு காலத்தில் கிடையாது.
மற்ற ஜாதியில் தான் வந்து 2வது கட்டு 3வது கட்டுன்னு இருந்தது. இப்போ எனக்கு சமீபத்தில் திருமயம் மகளிர் போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் தெரிஞ்சவங்க அவங்க சொல்கிற போது வருத்தப்பட்டு சொன்னாங்க, நான் டிரான்ஸ்ஃபரில் திருமயம் ஏரியாவில் வந்து செட்டிநாடு ஏரியா, இங்கே வந்து டைவர்ஸ் கேஸ் இருக்காதுன்னு நினச்சி வந்தேன். இங்கே வந்து பார்த்தாக்கா 350 கேஸ் தீர்க்க முடியாமல் இருக்குது. அந்த மாதிரி நம்ம சமுதாயத்தில் வந்து டைவர்ஸ் கேஸு நம்ம சமுதாயத்தில் தான் கூட இப்போ. அதாவது 2வது கட்டு 3வது கட்டுக்கெல்லாம் வந்துடுச்சு, அதுக்கு குறைவு இப்போ இல்லை. அதனால் இங்கே நிறைய பேர் இருக்கிறது மாமியார்மார்கள் தான் இருக்கிறீங்க. நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே உதவி, உங்கள் செட்டியார்கள் வந்து ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நீங்கள் சொன்னால் சொல்கிறத கேட்பாங்க. அது நிச்சயமாக எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான். நீங்கள் அதனால் எங்களுக்கு வந்து இவ்வளவு லட்சம் வேணும், இத்தனை நகை வேணும் அப்படின்னு சொல்ல வேண்டாம். பையனுக்கு பொண்ணை பிடிச்சிருந்தா போதும். அந்த மாதிரி நினச்சி திருமணத்தை நடத்தி வச்சீங்கன்னா தான் இந்த பையங்களுக்கும் கல்யாணம் நடக்கும், குடும்பங்களும் நல்லாயிருக்கும். அடுத்து அண்ணன் சொன்ன மாதிரி முதியோர்களை கொண்டு போய் சேர்க்குறதும் நம்ம சமுதாயத்தில் தான் இப்போ அதிகமாகிடுச்சு. ஊருக்கு ஊர் முதியோர் இல்லம் திறந்தாச்சு. அது ரொம்ப மோசமான நிலைமையில் நிறைய ஊர்களில் ஆகிப்போச்சு. அதனால் தயவுசெய்து பையங்களாக இருக்கிறவங்க தாய் தகப்பனை கவனமாக பார்த்துக்கணும். அடுத்து நம்ம சமுதாயத்தில் சொந்தங்களே தெரியல. சின்ன பிள்ளைங்களை வந்து எந்த விசேஷத்துக்கும் கூட்டிகிட்டு வர்றதில்லை. அதனால் அவங்க அந்த பிள்ளைங்களுக்கு வந்து சித்தப்பன் பெரியப்பன் யாரையும் தெரியாது. அங்கிள்ங்கிறான் வந்து, ஆண்டிங்கிறது, அது அத்தையா அத்தை மாமாவா ஒன்றும் தெரியல. அதனால் இதையெல்லாம் நம்ம தான் வந்து எடுத்து சொல்லி பிள்ளைங்களை வளர்க்கணும்.
எல்லாரும் கருத்தை சொன்னாங்க. என் பேர் சீதா, நேமங்கோயில் செக்காலை. நான் செட்டிநாடு சம்மந்தமாக சொல்லணும் அப்படின்னாக்க, நம்மள இனப்பற்று கம்மியாகிக்கிட்டே இருக்குது. நல்லா வசதியாக உள்ளவங்க காலேஜு நிறையா நிர்வாகம் நடத்துகிறாங்க. அதில் நம்ம இன பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். நம்ம இள பிள்ளைகளுக்கு படிப்புக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். மிச்ச சமூகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க காலேஜு அவங்களோட கம்பெனிகள்லாம் அவங்க பசங்களுக்கு தனியாக ஒரு பர்சன்டேஜ் ஒதுக்கி வச்சுக்குவாங்க. எங்கள் பிள்ளைங்களுக்கு 10% பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி. நம்ம எல்லாம் அப்படி கிடையாது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடத்துகிறாங்க. அந்த அந்த பிரச்சனையை கொஞ்சம் சரி பண்ணிக்கினா தேவையில்ல. மொத்தத்தில் நம்ம ஆளுகளுக்கு இனப்பற்று கம்மியாகிக்கிட்டே வருது. நம்ம சமூகம் அழியிறதுக்கு அது ஒரு காரணம். ரெண்டாவது, இந்த மாற்று ஜாதிகளில் அது சொல்லக்கூடாது தான், இருந்தாலும் அவங்கவுங்க விருப்பப்பட்டு செஞ்சாலுமே மாற்று ஜாதிகளில் கல்யாணம் பண்ணுறதை குறைச்சிக்கணும். முடிஞ்ச மட்டும் நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம ஆளுகள்லையே நம்ம சொந்தக்காரங்களையே முடிஞ்ச மட்டும் பணங்காசை எதிர்பார்க்காம பிள்ளைய நல்ல பிள்ளைகளாக இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி கல்யாணத்தை பண்ணி நம்ம இனத்தை பெருக்கிறதுக்கு முடிஞ்ச மட்டும் முயற்சி பண்ணணுங்கிறது என்னோடய வேண்டுகோள்.
ஆச்சி சொன்ன மாதிரி நம்ம காலேஜுகளில் வந்து நம்ம பையங்களுக்கு இடம் அதிகமாக கொடுக்கணும். இது சம்மந்தமாக ஈவேரா பெரியார் ஆரம்ப காலத்தில் என்ன சொன்னார்னா, நேஷ்னல் காலேஜ் எடுத்துக்கிட்டால் பிராமணாளுக்கு தான் உண்டு, கிறிஸ்டியன் காலேஜ் எடுத்துக்கிட்டால் கிறிஸ்டின்ஸுக்கு தான் உண்டு, முஸ்லீம்ஸ் காலேஜ் எடுத்தால் முஸ்லீம்ஸுக்கு தான் உண்டு. நகரத்தார் காலேஜ் ரெண்டும், தியாகராஜா காலேஜ், அழகப்பா காலேஜ் ரெண்டும் ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் மற்ற ஜாதி தமிழர்கள் எல்லா ஜாதிக்காரர்களுக்கும் படிப்புக்கு இடம் கொடுத்தது. அந்த ரெண்டு காலேஜ் இல்லைன்னாக்க மற்ற எந்த ஜாதியும் படிப்புல முன்னேறி இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஈவேரா பெரியார் சொன்னது. நம்ம சமுதாயத்தை அவர் ரொம்ப பாராட்டி பேசினார்.
என் பேர் வள்ளியம்மை, புதுவைய வைரங்கோயில். மருமக்க என்ன பண்ணாலும் அதை கண்டுக்காமல் இருந்தோம்னா அது சரியாக வந்துடும். இது ஒரு பாயிண்ட் என் அனுபவத்தில் நான் சொல்கிறேன்.
கண்டுக்காம விட்டுறணும்.
இது வந்து பிள்ளைய நல்லா இருக்கணும்னு நம்ம பிறந்ததுலேருந்து பாடுபடுறோம். அதுக்கு பலன் பிள்ளைய நல்லா இருக்கணும். மகளாக இருந்தாலும் சரி, மருமகளாக இருந்தாலும் சரி, அதுதான் நான் சொல்கிறேன்.
என்னுடைய பேர் வந்து ராமநாதன். நான் கோட்டையூரை சேர்ந்தவன், எரணி கோயில். நான் வந்து அம்பத்தூர் நகரத்தார் சங்கத்தில் வந்து செயலாளராக கடந்த 4 ஆண்டுகளாக பணி செய்து வருகிறோம். ஒரு ஒரு நகரத்தார் சங்கமும் எல்லா ஊர்லேயுமே நகரத்தார் சங்கம் வச்சுருக்காங்க. அந்தந்த நகரத்தார் சங்கத்தில் நம்ம எஜுகேஷனுக்கு அதே மாதிரி வந்து திருமணத்துக்கு எல்லா உதவிகளும் நம்ம செய்கிறோம். ஆனால் சில கருத்துக்கள் வந்து என்னென்னா, நம்ம டொனேட் பண்ணி படித்த பிள்ளைங்க அவங்க திரும்பியும் வந்து பண்ணணும். அந்த மனசு வந்து அவங்கக்கிட்டேயும் இருக்கணும், அதே மாதிரி அது வந்து பேரண்ட்ஸ்கிட்டையும் இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு நிதி வாங்கி படித்தோம், இன்றைக்கி நம்ம வந்து நல்ல நிலைமையில் இருக்கோம், நம்ம இன்னொருத்தருக்கு வந்து ஒரு உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இளைஞர் மத்தியிலையும் இருக்கணும். பெற்றோரும் அதை வந்து நம்ம சொல்லணும். ஆரம்பத்தில் நம்ம வந்து ஆக்சுவலாக வந்து நாங்கள் அம்பத்தூர் நகரத்தார் சங்கம் வந்து 40 ஆண்டு காலமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து 400 ரூபா தான் கொடுத்தாங்க எஜுகேஷனுக்குன்ட்டு. இன்றைக்கி வந்து பிஇ படிக்கிற பசங்களுக்கெல்லாம் வந்து 5000 ரூபா வரைக்கும் கொடுக்குறோம். அதே மாதிரி டிப்ளமோ இந்த மாதிரி பசங்களுக்கு 3000 கொடுக்குறோம். நார்மலாக உள்ள எல்கேஜிலேருந்து 12th வரைக்கும் உள்ள பசங்களுக்கு 1500 ரூபா கொடுக்குறோம். அன்றைக்கி 400 ரூபா கொடுக்கும்போது அதனுடைய வேல்யூ வேறு, இன்றைக்கி 1500 ரூபா கொடுக்கும்போது அதனுடைய வேல்யூ வேறு. என்னுடைய மெயின் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி வாங்கி படித்த பிள்ளைங்க இன்றைக்கி சமுதாயத்தில் நல்ல நிலைமையில் இருக்கிறவங்க அதை முன் வரணுன்றது என்னுடைய ஒரு மெயினான பாயிண்ட்டு.
என் பேர் சந்திரா, குழிபிறை. இப்போ எல்லாரும் ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை தான் பெற்றுக்கிறாங்க. ஆனால் ரொம்ப செல்லமாக வளர்க்குறாங்க. ஆனாலும் கல்யாணம் பண்ணி போனாலும் ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் உடனே அவங்க பொண்ணுக்கு அம்மா என்ன சொல்கிறாங்க, நீ வந்துரு, எதுக்கு நீ கஷ்டப்படுற, அப்படி சொல்லக்கூடாது. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீ உன் செட்டியாரோட தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க உறுதியாக சொல்லி அந்த பிள்ளைங்கள அங்கேயே இருக்க சொல்லணும். ஆனால் வர சொல்கிறதுனால தான் நிறைய டைவர்ஸ் ஆகுது.
அதனால் தயவுசெய்து அவங்க அம்மாலாம் வந்து என்ன பிரச்சனை இருந்தாலும் நீ வீட்டுக்கு வரக்கூடாது, சண்டை அடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வரக்கூடாது. சந்தோஷமாக வர்றதுன்னா வரணும், இல்லாட்டி வராதிங்கன்னு சொல்லணும். அப்போ தான் அந்த பிள்ளைங்களுக்கு பயந்துக்கிட்டு அது அது வீட்டில் இருக்குங்க. அதான் முக்கியமான கருத்து.
நம்ம நகரத்தாரில் நிறைய சங்கங்கிறத வச்சு எல்லா வகையிலையும் உதவி பண்ணுறீங்க. அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு கல்யாணம், படிப்பு எல்லாத்துக்குமே கொடுக்குறீங்க. பிள்ளைங்க கல்யாணம் பண்ண பிள்ளைங்க பிரச்சனைன்னு வரையில் அதை முன்னெல்லாம் கட்டுப்பாடு இருந்தது நம்ம நகரத்தாரில். ஒரு பங்காளி பகுத்தாளின்னு உட்காந்து பேசி பிரச்சனையை சால்வ் பண்ணீங்க. அதுக்கு எல்லோரும் கட்டுப்பட்டாங்க. இப்போ யாருமே கட்டுப்படுறதில்ல. பெரியவங்க பணக்கார யாருமே அதை கண்டிக்க மாட்டேங்கிறாங்க பணக்கார பண்ணுறத. அதனால் நகரத்தார் சங்கங்கிறதுல கட்டா கட்டியாக பிள்ளைங்க கல்யாணத்தில் பிரச்சனைகள் வர்றதை தீர்த்து வச்சா நல்லாயிருக்கும்.